தற்பொழுது மாஃபா பாண்டியராஜன் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதன் நேரடி காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
இந்த ஓட் ஆஃப் கான்ஃபிடன்ஸ் டயத்தில் அதுவும் எடுத்து வைக்கப்பட்டது. அது தவிர எப்படி 100 உறுப்பினர்களுக்கு மேல் சட்டமன்றத்திலிருந்து வெளியேற்றப்பட்டார்கள், எந்த விதமான அரசியல் நிர்ணய சட்டத்துக்கு உட்படாமல் அன்கான்ஸ்டிடியூஷனலாக பலவந்தமாக வெளியேற்றப்பட்ட உறுப்பினர்கள் மற்றும் வெளிநடப்பு செய்த நிர்வாக உறுப்பினர்கள் எல்லாம் எப்படி ஒரு ஜனநாயக படுகொலை நிகழ்த்தப்பட்டது என்பதையும் இன்னைக்கு தெளிவாக எடுத்து வைத்தோம் அவங்ககிட்ட. அதனால இந்த 18/2/2017 நேற்றைய ரெசல்யூஷன், நேற்றைய முடிவுகள், குறிப்பாக நம்பிக்கை வாக்கெடுப்பு அறிவிக்கப்பட்ட 122-11 என்ற நம்பிக்கை வாக்கெடுப்பு அரசியல் நிர்ணய சட்டத்துக்கு எந்த விதத்திலும் உட்படாதது. அதனால் கவர்னர் அவர்கள் அதற்கு அங்கீகாரம் அளிக்கக்கூடாது என்று எடுத்து வைத்தோம் எங்கள் வாதங்களை. இன்னொரு நாள் நம்பிக்கை வாக்கெடுப்புக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணணும் கவர்னர் என்றும் கோரிக்கை விடுத்திருக்கிறோம். ஆளுநர் அவர்கள் எங்கள் கோரிக்கைகளை பரிவுடன் கேட்டார். ஆதாரமாக சில ஆவணங்களையும் தந்திருக்கிறோம். நல்ல முடிவு எடுப்பார் என்று நம்புகிறோம். இன்று இந்த நிகழ்வு நடந்திருக்கிறது. அதனால் ஜனநாயக படுகொலையை ஆளுநர் அவர்கள் தடுக்குமாறு ஆக்ஷன் எடுக்க வேண்டும் என்று குரல் கொடுத்திருக்கிறார் நமது கழக பொருளாளர் அன்பு சகோதரர் முன்னாள் முதல்வர் எதிர்கால முதல்வர் திரு பன்னீர்செல்வம் அவர்கள் கண்டிப்பாக அதற்கு குரல் கொடுத்திருக்கிறார்.
மக்கள் வந்து அந்த தொகுதிக்கு வர்ற எம்எல்ஏக்காக உங்களுடைய கருத்துக்களை சொல்லணும் அப்படின்றத பணிவோடு
அனைத்து மக்களும் இன்று
தொகுதிக்கு வந்திருக்காங்க, இத்தனை நாள் அடைபட்டு
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் தொகுதிக்குள் சென்றிருக்கிறார்கள். சென்றவர்களுக்கு கட்சி தொண்டர்கள் மட்டுமல்லாமல் பொதுமக்களும் மிகுந்த வரவேற்பு அளித்திருக்கிறார்கள் என்று மற்ற அனைத்து எம்எல்ஏக்களும் தொகுதிக்குள் செல்ல வேண்டும் என்று உங்கள் வாயிலாக கோரிக்கை வைக்கிறேன். பொதுமக்கள் எந்த மாதிரியான வரவேற்பு தர்றாங்கன்றதையும் ஊடகங்கள் எடுத்து காட்டணுன்றதையும் இங்கு முன்வைக்க விரும்புகின்றோம். ஏன்னா நாங்கள் கவர்னர்கிட்ட கேட்கிற கோரிக்கையே அதுதான்.
உங்களுடைய கருத்துக்களை.
கவர்னர்கிட்ட நாங்கள் கொடுக்குற கோரிக்கையே 5 நாள் அந்த எம்எல்ஏக்களை தொகுதிக்குள்ள செல்ல சொல்லுங்க, அந்த கோரிக்கையை தான் வச்சிருக்கோம். அதே போல முக்கியமான நிகழ்வு எலெக்ஷன் கமிஷன்ல நாங்கள் கொடுத்திருக்கிற பெட்டிஷன், அதற்கு 28க்குள்ள சசிகலா தரப்பில் இருந்து பதில் வரவில்லை என்றால் மார்ச் 1ஆம் தேதியே முடிவை அறிவிக்க நல்ல வாய்ப்பு இருக்கு. அதை நாங்கள் எதிர்நோக்கி இருக்கிறோம். கண்டிப்பாக எல்லா நிகழ்வுகளும் நல்ல விதமாக நடக்கும் என்ற நம்பிக்கையுடன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். எதுவும் கேள்வி இருந்தா கேளுங்க.
ஆளுநர் இதற்கான பதில் என்ன கொடுத்தார்?
ஆளுநர் பரிவுடன் அந்த கோரிக்கை கவனிப்பார் என்று நாங்கள் நம்புகிறோம். ஏன்னா ஆளுநர் வந்து 1 மணிக்கு இன்னைக்கு பாம்பே போயிட்டாரு. அதற்கு முன்னால் எங்களுக்கு டைம் கொடுத்ததே ஒரு நல்ல சமிக்கை என்று நினைக்கிறோம். அதனால வந்து அவர் எங்க கோரிக்கையை ரிசீவ் பண்ணியிருக்கிறாரு. 10 பேர் கொண்ட டீம்.
நடந்த நிகழ்வுகளை தான் சொல்றோம்.
சட்டப்பேரவைக்குள்ள நடந்த வன்முறை நடந்திருக்க கூடாது என்பதை நாங்கள் தெளிவாக எடுத்துரைத்திருக்கிறோம். அந்த மாதிரி ஒரு வன்முறை களமாக நின்ற சட்டமன்றத்தில் ஒரு ஓட் ஆஃப் கான்பிடன்ஸ் நடத்துவது என்பது அன்கான்ஸ்டிடியூஷனல்.
சரியான
இது வந்து அரசியல் நிர்ணய சட்டத்தின் எந்த ஷரத்திலையும் இல்லாத ஒரு விஷயம். அதுவும் கேட்ட விஷயங்கள் பெரிய அது கிடையாது. கேட்டது மூன்றே மூன்று விஷயங்கள் தான் கேட்டோம். சீக்ரெட் பேலட், 5 நாள் கழித்து வாக்கெடுப்பு, அனைத்து எம்எல்ஏக்களும் அந்த 5 நாட்கள்ல தொகுதிக்கு செல்ல வேண்டும் என்ற டிரெக்ஷன். இதை வந்து சபாநாயகர் அதிகார வரம்பிற்கு உட்பட்டது. கவர்னரும் அதை வந்து டிரெக்ட் பண்ண முடியும், கோர்ட் மூலமா டிரெக்ட் பண்ண முடியும். இது எல்லாமே வந்து சபாநாயகருக்கு தெரிந்தே இருந்தது. அந்த நேரத்தில் அவசர அவசரமாக அந்த நம்பிக்கை தீர்மானத்தை நிறைவேற்றுவதற்கு எந்த முகாந்திரமும் கிடையாது. இதைத்தான் எடுத்து வச்சிருக்கிறோம். கவர்னருடைய முடிவுக்கு விட்டுறேன்.
அடுத்த கட்ட அது அதுக்கு பிறகு
அடுத்த கட்டம் அதான் தான் இருக்கும். ஆனால் இப்போ கவர்னருடைய முடிவை எதிர்நோக்கி இருக்கிறோம். கவர்னருக்கு அந்த ஜுடிஷியல் பவர்ஸ் இருக்கு டிரெக்ட் பண்றதுக்கு. இன்ஃபேக்ட் கவர்னருடைய அப்ரூவல் மூலமாக தான் இந்த ரெசல்யூஷனை ரேட்டிஃபை ஆகணும். நான் இது வந்து கவர்னர் ஏற்படுத்திய கான்ஃபிடன்ஸ் ஓட்டு தான் இது, ஓட் ஆஃப் கான்ஃபிடன்ஸ். அதனால அவருக்கு அதை மாற்று கருத்து சொல்வதற்கு அவருக்கு எல்லா உரிமையும் இருக்கு.
சார், திமுகவுடனான கூட்டணி அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டு தான் சார்.
நன்றி.
திமுகவுடனான
அதுக்கு வேணா நாம பதில் சொல்ல வேணாம்.
நம்ம பதில் சொல்ல வேணாம்.
அது அவங்களுடைய
கமாண்டே பண்ண வேணாம்.
no comment on that, no comment on that.
நீங்க அவங்ககிட்ட கேட்க வேண்டிய கேள்வி அது. எங்களை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நமது சட்டமன்ற உறுப்பினர் ஒரு லீகல் கேஸ் இனிஷியேட் பண்ணியிருக்கிறாரு. அது வெகு விரைவில் ஹியரிங்க்கு வரும்ன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அவங்க சட்ட ரீதியான நடவடிக்கை எடுப்போம்னு சொல்றதுக்கு முன்னாலே 48 மணி நேரத்துக்கு முன்னாலே அண்ணன் அவர்கள் கேஸ் இனிஷியேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக எந்த விதமான ஓப்பன் பேலட் இருக்கக்கூடாது என்று சொல்லி அந்த கோர்ட் டிரெக்ஷன் வரணும்னு சொல்லி ஏற்கனவே நாங்கள் கேஸ் இனிஷியேட் பண்ணியிருக்கோம். இது ஹைகோர்ட்ல இனிஷியேட் பண்ணியிருக்கோம், சுப்ரீம் கோர்ட் போகல.
சார், சார் உங்களோட மீதான இருக்கக்கூடிய மிக முக்கிய
ஓகே,
நம்மளுக்கு வேண்டாம், தகவலே வேண்டாம்,
அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைங்க. நான்
எங்களை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான ஜாதி மத வித்தியாசம் இல்லாத கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
கமாண்டே வேண்டாம்.
எங்களை பொறுத்த வரைக்கும் அம்மாவின் வழியில் எப்போதுமே நடக்கக்கூடியவர் தான் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். இந்த அணியை பொறுத்த வரைக்கும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கேளுங்க.
சார், திமுகவுடனான கூட்டணி அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டு தான் சசிகலா தரப்பினர் உங்கள் மீது வந்து முன்வைக்கிறாங்க.
No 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 கலந்துக்கிட்டாங்க.
நேற்று இது வந்து வெளிப்படையா தெரிஞ்சிருக்கு சட்டப்பேரவையில அப்படின்ற குற்றச்சாட்டை டிடிவி தினகரன் வந்து முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் மீது வந்து வைத்திருக்காரு.
அவங்களோட எதிர்ப்பை தெரிவிச்சு
இதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எந்த நிலையிலும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வழியிலும் புரட்சித் தலைவி அம்மா வழியிலும் மட்டுமே நடக்கக்கூடிய இயக்கம். அந்த இயக்கத்தை இம்மி கூட மாறாமல் கொண்டு செல்வார் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். அதை மட்டும் யாருக்கும் மாற்று கருத்து வேண்டாம். எங்கள் கருத்துக்களை நாங்கள் எடுத்து வைத்தோம், அதற்காக போராடினோம் சட்டமன்றத்தில். அதற்கான ஆதரவை மற்ற கட்சிகள், அது காங்கிரஸா இருக்கலாம், ஐயுஎம்எல் இருக்கலாம், திமுக இருக்கலாம், அவங்க நிலைப்பாட்டில் அவங்க எடுத்த விஷயம்தான் அது.
அவங்கவுங்க நிலையிலிருந்து பண்ணாங்க.
எங்களை பொறுத்த வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மாவின் ஆன்மாவின் வழி நடக்கும். அதை மட்டும் நான் சொல்ல விரும்புறேன். நன்றி.
நேற்று சபாநாயகருடைய பேச்சு உங்களுடைய சபாநாயகருடைய பேச்சு இப்படி இருந்திருக்கு, அதுக்கு உங்களுடைய கருத்து என்ன நாங்க கேட்கிறோம்.
எங்க நிலைப்பாடு தானே நாங்க சொல்ல முடியும்.
சபாநாயகர் இப்படி சாதி ரீதியான
சபாநாயகர் வந்து இங்க பாருங்க, அவர்
அது அவர்கிட்ட தான் கேட்கணும்.
சொன்ன ஆழ்ந்த கருத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு நாங்க கேட்டது 3 விஷயம். அது 3 அவர் செஞ்சிருக்க முடியும், ஆனா அவர் செய்யல. அதனால நேற்று நடந்த ஓட் ஆஃப் கான்பிடன்ஸ் முறையற்றது என்பது எங்களுடைய நிலைப்பாடு. அந்த நிலைப்பாடை வந்து இந்த மாநிலத்தில் இருக்கிற ஹையஸ்ட் அத்தாரிட்டி கவர்னர்ட்ட கொண்டு பிரசன்ட் பண்ணியிருக்கோம். நன்றி.
அதாவது மீண்டும் ஒரு நம்பிக்கை தீர்மானம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா,
அந்த தீர்மானத்தை ஆளுநர் வந்துட்டு இரண்டு தரப்பையும் கொண்டு வந்து ஒரே நேரத்துல வச்சு காம்போசிட் ஃப்ளோர் டெஸ்டா கொண்டு வரணும்னு சொல்றீங்களா, இல்ல நேத்து நடந்த தீர்மானம் மாதிரியே அதுலயே மறைமுகமா கொண்டு வரணும்னு கேட்டுக்கிறீங்களா?
நல்ல கேள்வி. நாங்க கேட்டிருக்கிறது முதல்ல இருந்தே நாங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறது, ஈவன் இன்று கூட உங்களுக்கு தெரியும், இன்னும் மக்களை சந்திக்க எம்எல்ஏக்கள் போகலை. அந்த மக்களை சந்திக்க எம்எல்ஏக்கள் போகும் பொழுதுதான் அவங்களுக்கு இந்த பிரச்சனையோட தீவிரம் புரியும். அவங்க வந்து சீக்ரெட் பேலட் அதுக்கப்புறம் நீங்க வச்சீங்கன்னா, 5 நாளைக்கு அப்புறம் வச்சீங்கன்னா இந்த ஓட் ஆஃப் கான்பிடன்ஸ் உடைய தன்மையே மாறிவிடும் என்பது எங்கள் நிலைப்பாடு. எங்களை பொறுத்த வரைக்கும் மக்கள் முழுமையாக அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் பின்னால இருக்கிறாங்க. அது மட்டும் எங்களுடைய ஆழ்ந்த நம்பிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. அதை அவர்கள் பார்க்கும் பொழுது நிர்வாகிகள் இப்ப நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க எங்கிட்ட. கண்டிப்பா வந்து அனைவரும் அம்மாவின் ஆன்மா வந்து அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தலைமையை ஏற்க வைக்கும் என்பது எங்களுடைய ஆழ்ந்த நம்பிக்கை. அது இன்னும் 5, இன்னும் 10 நாட்களுக்குள் எலெக்ஷன் கமிஷன் மூலமாக கிடைக்கக்கூடிய தீர்ப்பு மற்றும் மக்கள் தீர்ப்பு எல்லாம் சேர்த்து பார்க்கிறப்போ கண்டிப்பாக தர்ம யுத்தத்தில் நாங்கள் வெற்றி பெறுவோம். நேற்று துவங்கி இருக்கிற தர்ம யுத்தத்தில் கண்டிப்பா நாங்கள் வெற்றி பெறுவோம்ன்ற நம்பிக்கை எங்களுக்கு களமாக.